நாடாளுமன்ற மாநிலங்களவையில் Congress பெண் எம்பி ஃபூலோ தேவி நேட்டாம் இரத்த கொதிப்பால் கீழே விழுந்து மயக்கமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் சிகிச்சைக்காக டெல்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
மாநிலங்களவையை அதன் தலைவர் ஜெகதீப் தன்கர் நடத்தி கொண்டிருந்த போது நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக விவாதம் நடத்த கோரி அவையின் மைய பகுதிக்குச் சென்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கங்களை எழுப்பினர். அப்போது Congress கட்சி உறுப்பினர் பூலோதேவி நேத்தம் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தார். ஆனால் பத்து நிமிடங்கள் கழித்து ஆம்புலன்ஸ் வந்ததாக சக Congress உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கிடையே டெல்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் Congress எம்பி பூலோதேவி நேத்தம் சேர்க்கப்பட்டுள்ளார். அவருக்கு இரத்த அழுத்தம் இருநூற்று பதினான்கு புள்ளிகள் வரை அதிகரித்த நிலையில் பக்கவாதம் ஏற்படும் அளவுக்கு அபாயகரமான கட்டத்தில் அவர் இருந்ததாக திமுக எம்பி திருச்சி சிவா தெரிவித்தார். பெண் எம்பி மயக்கமடைந்த சில நிமிடங்களில் மீண்டும் அவையை தொடர்ந்து நடத்தியதைக் கண்டு தாம் அதிர்ச்சியடைந்ததாகவும் தனது இருபது ஆண்டு கால நாடாளுமன்ற அனுபவத்தில் இதுபோன்று அவைத் தலைவர்கள் நடந்து கொண்டதை தாம் பார்க்கவில்லை என்றும் திருச்சி சிவா குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.